Tiruppur மாவட்டம் தாராபுரம் மூலனூரில் முருங்கை ஏற்றுமதி தொழிற்சாலை அமைக்கப்படும் ஜி கே வாசன் உறுதி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் பகுதியில் முருங்கை ஏற்றுமதி தொழிற்சாலை அமைக்கப்படும் என ஜி கே வாசன் உறுதியளித்தார். ஈரோடு எம்பி தொகுதியில் போட்டியிடும் தமாக வேட்பாளர் விஜயகுமாரை ஆதரித்து தாராபுரம் காந்தி சிலை முன்பு பாஜக மாவட்ட தலைவர் ரவி தலைமையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஜி கே வாசன் பேசியதாவது: மத்திய அரசு பத்து ஆண்டுகளில் பல எண்ணற்ற திட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பொதுமக்கள் மோடி அரசின் திட்டங்களால் பயன்பெற்றுள்ளனர். இப்பகுதி மக்களின் கோரிக்கையான ஈரோடு பழனி ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும். மேலும் தாராபுரம் குண்டடம் பகுதியில் அதிக விளையும் சின்ன வெங்காயம், தக்காளி போன்ற பயிர்கள் விலை சரியும் காலங்களில் விவசாயிகள் பாதிக்கப்படுவதை அறிந்து குளிர்சாதன கிடங்கு வசதி மத்திய அரசு உதவியுடன் ஏற்படுத்தி தரப்படும். மூலனூர் பகுதியில் விளையும் முருங்கைக்காய் கொண்டு ஏற்றுமதி ரக பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலை மத்திய வேளாண் அமைச்சகம் மூலம் ஏற்படுத்தி தரப்படும். திமுக ஆட்சியில் மக்களுக்கு எந்த பலனும் இல்லை. திமுக அதிமுக கட்சிகளுக்கு வாக்களித்தால் யார் மத்தியில் பிரதமர் என்று அவர்களால் கூற முடியாது. தொகுதிக்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசுடன் பேசி பெற்றுத்தர முடியாது. தமாக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் விஜயகுமார் தாராபுரம் பாலிடெக்னிக்கில் டிப்ளமோ படித்தவர். விவசாயத்தை பற்றி நன்கு அறிந்தவர். அவருக்கு சைக்கிள் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஐந்து வினாடிகள் ஓட்டு போடுவதற்கு முன்பு யோசிக்காவிட்டால் ஐந்து ஆண்டுகள் அவதிப்படும் சூழ்நிலை ஏற்படும். எனவே மத்தியில் மோடி தலைமையில் அமையும் அரசுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்க வேண்டும். இவ்வாறு ஜி கே வாசன் பேசினார். முன்னதாக ஜி கே வாசன் வந்தபோது தமாக துண்டு மட்டும் அணிந்திருந்தார். அவருக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் பாஜக, பாமக துண்டுகள் வழங்கப்பட்டது. அதை அவர் கழுத்தில் அணிந்து கொண்டார்.
வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய நிலையை நம்முடைய விஜயகுமார் அவர்கள் மேற்கொள்வார்கள். தாராபுரம் மூலனூர் முருங்கைக்காய் விளையும் பகுதி. எனவே மிக முக்கியமாக இந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு உதவிட மத்திய அரசினுடைய உதவியோடு முருங்கைக்காய் பவுடர் தொழிற்சாலை அமைத்து ஏற்றுமதி வாய்ப்பை உறுதியோடு ஏற்படுத்துவார். அதன் அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவார் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, மரியாதைக்குரியவர்களே, இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு மக்கள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க தவறிய அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு மாநிலத்திலே ஒரு அரசுக்கு அதிக எதிர்மறை ஓட்டு வாங்கக்கூடிய சூழல் ஒரு தேர்தலிலே இருக்கின்றது என்றால் அது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே திமுக கூட்டணிக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு அவர்கள் முதல்வரோ அமைச்சரோ ஆட்சியில் உள்ள சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோ எங்கு போனாலும் Dravida model number one model என்று மார்த்தட்டிக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே எதில் திராவிட மாடல் நம்பர் ஒன் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். போதைப் பொருள் நடமாட்டத்திலே தமிழகத்திலே திராவிட மாடல் நம்பர் ஒன்.